Sanath Jayasuriya சில கிரிக்கெட் வீரர்களின் வாழ்க்கையை நிறைவுக்கு கொண்டு வந்தவர். மனோஜ் பிரபாகர், பிலிப் டிப்ரேட்டஸ், விக்ரம் சோலாங்கி மற்றும் கபீர் அலி ஆகியோர் உள்ளடங்குவர். 2009ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஷோன் பொலக்கின் ஓவருக்கு ஜெயசூரிய விளாசிய சிக்சர்கள் விமானப்படை தங்குமிடத்தையும் தாண்டி சென்று விழுந்தன. இறுதியில் ஷோன் பொலக் வலதுகை சுழல் பந்து வீசினார். ஜெயசூரிய தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஷோன் போலக் குறித்த காலப்பகுதியில் மிகச்சிறந்த பந்து வீச்சாளராக இருந்தார். இந்த போட்டியில் Sanath Jayasuriya 70 ஓட்டங்கள் அளவில் விளாசினார். குறித்த 70 ஓட்டங்கள் மூலம்தான் எம்மால் வெற்றிக்கு செல்ல முடிந்தது. Sanath Jayasuriya அணியில் இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்த விடயமாகும். சுழல் பந்து வீச்சில் சிறப்பாக செயற்படுவார். களத்தடுப்பில் ரன் அவுட் மற்றும் சிறந்த பிடியெடுப்புகளை நிகழ்த்துவார். துடுப்பாட்டத்தில் பந்தை அடிக்கும் வேகத்தில் புதிய பந்து விரைவில் பழைய பந்தாகிவிடும். அவர் துடுப்படுத்தாடும் விதத்தை பார்க்கும் போது உடைமாற்றும் வரை உற்சாகம் அடையும். எதிரணிகளுடன் நாம் கலந்துரையாடும் போது Sanath Jayasuriya என்றால் அவர்களுக்கு பயம் வரும். ஒருநாள் போட்டிகளில் அவருடைய சாதனைகளை எடுத்து பார்க்கும் போது மிகச்சிறந்த ஒருநாள் சகோதர வீரர் என அவரை கூறினால் அது மிகையாகாது. ஒருநாள் போட்டிகளில் அவருடைய சாதனைகளை முறியடிக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். அதிர்ஷ்டவசமாக அவருடைய இறுதி காலத்தில் தான் T20 போட்டிகள் வந்தன. அவருடைய காலப்பகுதியில் T20 போட்டிகள் இருந்திருந்தால் அவர் எப்படி இருந்திருப்பார் என்பதை என்னால் ஊகிக்க முடிகின்றது. 1996ஆம் ஆண்டு காலப்பகுதியில் Sanath Jayasuriya காரணமாக போட்டிகளை விரும்பி பார்த்தோம். அப்படி ஒரு வீரருடன் 5 வருட காலம் விளையாட கிடைத்தமை மிகப்பெரிய பாக்கியமாகும்.
මැලිබන් ලෙමන් පෆ් ස්වාභාවික මිහිරයි, නියම ලෙමන් රසයයි, කාගෙත් දිව පිනවයි. මැලිබන් lemon puff puff lemon puff Maliban lemon puff හැම සිතක්ම පිබිදේ රස ලෙමන් රසයේ ජීවිතයම මිහිරයි. මැලිබන් lemon puff puff lemon puff Maliban lemon puff Maliban lemon puff chill වෙන්න ලෙමන්.